GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்க. இன்றைய பழங்களின் நிலவரம், விலை எப்படி நம்ம மார்க்கெட் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நிறைய முறை சொல்லிட்டு வரேன். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்றீங்க, ஃபோன் பண்றீங்க. ஆனால் யூடியூப்ல போயிட்டு GMB Mayavaram வாசனைன்னு டைப் செய்து அப்படியே ஒரு பெல் பட்டன் அழுத்தி, அப்படியே ஆல் பெல் அழுத்தி ஒரு லைக்கை போட்டு ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்று என்றும் நன்றி உள்ளவனாக இருப்பேன். நானும் பார்க்குறேங்க, எனது நண்பர்கள் ஒரு 50 பேருக்கிட்ட அவங்களோட யூடியூப் சேனலோட லிங்க் அனுப்புவாங்க. நான் காலையில மாலையில அந்த யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி அந்த நிகழ்வுகளை பார்த்து நேரம் இருந்தா கமெண்ட் பண்ணி பதிவா போட்டுடுவேன். அப்படி நேரம் இல்லைனாக்க அட்லீஸ்ட் ஆட்டினாவது போட்டுருவேன். இதுதாங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு, ஒரு நட்புக்கு இலக்கணமா விளங்கக்கூடிய பல தகவல்கள். நான் அனுப்புற மெசேஜையும் பார்க்காம என்னோட யூடியூப்பையும் பார்க்காம எனக்கு ஃபோன் பண்ணி சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். நல்ல விஷயம்தான். என்னோட நண்பர்கள் உண்மையாகவே என்னை நேசிச்சு இத்தனை வருஷமா என் மேல அன்பு வச்சிருந்து என் மேல பாசமா இருந்திருந்தாங்கன்னா, அதாவது பகடுக்காக பேசாம உண்மையாக என்னோட கருத்துக்களை வரவேற்றிருந்தாங்கன்னா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும், ஷேர் பண்ணி தான் ஆகணும், வீடியோவை கமெண்ட் பண்ண தான் ஆகணுங்கிறது தான் என்னோட விஷயம். மார்க்கெட்டில் 10 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க அனைத்து பழ வகைகளும். அதாவது கொய்யா பழம் 10 ரூபாய்க்கு கிலோ, ரொம்ப மலிவாக விற்கிது. அடுத்து திராட்சை 60 ரூபா கிலோ, அப்புறம் மாதுளை 160 ரூபா, பப்பாளி 30 ரூபா. இதிலே வந்து இந்த டிராகுலா பழங்கள், ஆப்பிள், செவ்வாழை, இந்த பழங்கள்லாம் கைக்கு அடக்கமாக பைய எடுத்துட்டு வந்தால் போதும், அப்படியே பை நிறையா வாங்கிட்டு போகலாம். இதை பார்க்குறீங்களே, நம்மளோட கிஃப்ட்டு பார்சல் தட்டுங்க. ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு காதுகுத்துக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா இந்த கிஃப்ட் பாக்ஸுகள், அதாவது அனைத்து வகையான ட்ரை ஃப்ரூட்டு அப்படியே உரிச்சு உரிச்சு அழகழகா கண்ணை நம்ம பறிக்கிற மாதிரி பார்த்தோன்னா வாங்கணுங்கிற மாதிரியே வந்து பாக்கெட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை வந்து 150 ரூபா ஆரம்ப விலை சொல்றாங்க. நீங்க எவ்வளவு பெருசு, எத்தனை பழங்கள், எத்தனை சாக்லேட்டுகள், எத்தனை ஃப்ரூட்ஸு அது உள்ள வச்சு எடுத்துட்டு போகணும். தட்டு, தாம்பள தட்டு எவ்வளவு பெருசு வேணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கிறது தான். ஏன்னா அவங்க உங்களோட பணத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களோட குணத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க எப்படி விரும்புறீங்களோ அப்படி இந்த கிஃப்ட் பாக்ஸை நம்ம கிட்ட வாங்குறதுக்கு காசு கம்மியா இருந்தா போதுங்க, நிறைய பொருள்களை வாங்கிட்டு போகலாம். செவ்வாயெல்லாம் ஒரு பழம் வந்து 10 ரூபா ரேட்டு. அதே மாதிரி நீங்க இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா கேள்விப்படலையாங்கிறது தெரியாது. இந்த ஆடி மாசம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்னும் ஒரு வாரத்துல வந்து நம்மளோட ஆடி மாசங்கிறது வந்து முடிய போகுது. ஆடி மாசத்துல விசேஷமா எல்லாருமே வந்து கொண்டாடுறது வாங்குற பழங்கள் வந்து இந்த கிராமத்துல விளாம்பழம், விளாம்பழம்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. அடுத்தது பேரிக்காய். அதுக்கு பிறகுதான் மற்ற மற்ற பழங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்குப்பாங்க. ஆனா விளாம்பழத்துல ஒரு 10 சுவைகள் இருக்குங்க ஒரே பழத்துல. மற்ற கொய்யாவில், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த பைனாப்பிள் இது எல்லாம் வந்து ஒரு சுவை ரெண்டு சுவை தான் தெரியும். ஆனா விளாம்பழத்துல வந்து 10 சுவை 5 சுவை தெரியுங்க. தோற்பு இருக்கும், கசப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும், காரம் இருக்கும், உப்பு இருக்கும். இன்னும் அதுல வந்து கலப்படமான ஒரு சுவையான ஒரு விளாம்பழம் இங்கெல்லாம் விற்கிறது கிடையாது. எங்க ஊர்ல இந்த ஆடி மாசம் அந்த காவேரி தெருவில், காவேரி ரோட்ல, நம்ம முழுக்குத்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள் தான் அதிகமாக விற்கும். அந்த பழம் வந்து நாங்கள் சிறு வயசுல மரங்கள்ல ஏறி பறிச்சு சாப்பிடுவோம். அது ஒரு பழம் சாப்பிட்டா ஒரு வாரத்துக்கு உங்களோட உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஒரு வாரத்துல உங்க உடம்புல எந்த கிருமிகளும் அண்டாது, எந்த நோய்வாயும் உங்களுக்கு வராது அப்படிங்கிறது தான் அந்த காலத்துல வந்து விளாம்பழத்துக்கு அவ்வளவு பவர்ஃபுல்லான விஷயமெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பேரிக்காயை எதுக்கு இந்த ஆடி மாசத்துல கொடுக்குறாங்க தெரியுங்களா? ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரிஞ்சு நீங்க இதை வந்து ஃபார்வர்ட் பண்ண மாட்டீங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல இந்த ஆடி மாசத்துல வந்து கணவன் மனைவியை பிரிச்சு வைப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கணவன் மனைவியை பிரிச்சு வச்சா இந்த நேரத்துல வந்து குழந்தை உண்டாச்சுன்னா குழந்தை பிறக்கும் போது சித்திரை வெயில்ல பிறக்கும். சித்திரை வெயில்ல பிறந்துன்னா அப்பெல்லாம் ஏசி கிடையாது, ஃபேன் கிடையாது இல்லைங்களா? அப்போ குழந்தைங்களுக்கு வந்து மிகவும் சிரமமா இருக்கும். ஹீட்டு தாங்க முடியாது, வேர்க்குரு இருக்கும், கசகசன்னு இருக்கும், அழுதுகிட்டு துடிச்சுக்கிட்டு பிள்ளைங்க சரியான முறையில் பால் கொடுக்க முடியாம அந்த குழந்தைங்களை மேல வந்து வேர்க்குரு வந்து புண்ணா கூட ஆயிடும். அந்த மாதிரி வியாதிகள் நோய்கள் அண்டக்கூடாதுதான் ஆடி மாசத்துல மாசமா இருக்கிறவங்கள பிரிச்சு வைக்கிறது. அதே நேரத்துல பிரிச்சு வச்சுட்டா கூட புருஷன் வீட்டுல இருந்தாலும் சரி, அப்பன் வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த பேரிக்காயை இந்த ஒரு மாசமும் 10 நாள், வாரம் ஒரு நாள் இதை வாங்கி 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 சாப்பிட்டாங்கனாக்க அவங்களோட உடல், அதாவது வயிற்றுல உள்ள கழிவுகள் சுத்தமாகி அதில் உள்ள ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லைங்களா, அது வந்து விந்தணுக்களை கூட்டுறதுக்கூடிய அத்தனை வாய்ப்பு இருக்கு பேரிக்காயில. அதே மாதிரிதான் விளாம்பழத்திலையும். இதையெல்லாம் மக்களுக்கு தெரியல. தெரிஞ்சு சொன்னா கூட அதை கேட்கல, அதை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படியே போயிட்டு ஆன்லைன்ல ஆர்டர் பண்றது, அப்படியே ஆன்லைன்ல வாங்குறது, அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்குறது. இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு, கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா வெறுங்கையோட போறதுக்கு மனசே வராதுங்க. அப்படி வந்து பழங்களை வந்து ரொம்ப மலிவு விலைக்கு, நீங்க கேட்கிற விலைக்கு பழங்கள் விற்கிது. வாங்கிட்டு போங்க. நல்லா அப்படியே சூப்பரா ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், கட் பண்ணி சாப்பிடலாம், கடிச்சு சாப்பிடலாம், உங்களோட விருப்பம்தான். அந்த பாக்ஸ் பாக்ஸ் இருக்குங்கள, இந்த பாக்ஸ் பழங்கள்லாம் வந்து விந்தணுக்களை கூட்டக்கூடிய அந்த அத்தி பழங்கள். இது வந்து மரபணு அத்திப்பழங்கள், இந்த நாட்டு அத்திலாம் வேற மாதிரியா இருக்கும். அந்த மரபணு அத்திப்பழத்துல பிரிச்சா கூட ஒரு பழத்துல வந்து 1000 முட்டைகள் இருக்கும், அதாவது விதைகள் இருக்கும். அது வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே நல்லா சாப்பிட்டு பசும்பாலை சாப்பிட்டு தேன் கலந்து சாப்பிட்டு அப்படியே வந்தாங்கனாக்க குழந்தை பிறக்காதவங்களுக்கும் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது தான் அந்த காலத்துலேருந்து பலர் சொல்லி வராங்க, பலர் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் நம்ம கேட்கறது கிடையாது, அதையெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஆனா ஓனா மாத்திரை மருந்து இப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து மக்களே, இயற்கை உணவுகளை விரும்பி சாப்பிடுங்க, இயற்கை பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. உங்களோட தொல்லைகள் அனைத்தும் தீரும். எதுல? உடம்புல உள்ள தொல்லைகள். நான் தொல்லைகள்னா நீங்க கடன் வாங்கி வச்சிருப்பீங்க, நீங்க வந்து 10 பேர்ட்ட வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, அந்த தொல்லை தீராது. உடம்புல உள்ள தொல்லைகள் தீரும். அதுக்கு இந்த பழங்கள் தான். ஒவ்வொரு பழங்களும் வெவ்வேறு விதத்துல ஒவ்வொரு நன்மைகளை உங்க உடம்புக்கு தருது. ஆகையாலதான் முன்னோர்கள் வந்து இரவுல படுக்கும்போது ஒரே ஒரு ஆப்பிள் போதும், 2 வாழைப்பழம் போதும், ஒரு டம்ளர் பால் போதும்ட்டு சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. அப்ப அவங்களுக்கு 4 மணி 5 மணிக்கெல்லாம் உடல் உபதைகள் வந்து பிரிஞ்சிரும். காய்கறியை சாப்பிட்டா என்ன நன்மைகள் கிடைக்குதோ, கீரைகள் சாப்பிட்டா என்ன நன்மைகள் கிடைக்குதோ, அதே மாதிரி இந்த பழங்களை சாப்பிட்டா உங்களுக்கு பல வகை நன்மை உண்டு. பல வகையில உங்களுக்கு தொல்லைகள் தீரும், உங்களோட கஷ்டங்கள் தீரும். மனிதனுக்கு தேவை இரவு 10 மணிக்கு 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு படுத்துட்டு காலைல 4 மணிலேருந்து இந்த 6 மணிக்குள்ள எழுந்திருச்சு நம்ம காலை கடன்களை கொடுத்துட்டு முடிச்சுட்டு நீங்க விரும்பின தெய்வத்தை வணங்கி உங்களோட விருப்பப்படி அந்த தெய்வத்துக்கு பூஜையோ பரிகாரமோ செய்துட்டு நீங்க வீட்டை விட்டு வெளியில போனீங்கன்னா அந்த வீட்டு காரியங்கள், வீட்டு நன்மைகள் அனைத்து சுகமா நடக்கும். நீங்க எந்த விஷயத்தை நினைச்சு வீட்டை விட்டு வெளியில போறீங்களோ அந்த விஷயம் சீரும் சிறப்புமா உங்களுக்கு கை நிறைய வருமானத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட தகவல்கள்லாம் இந்த பழ வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா விளாம்பழம் எங்கன்னா கிடைச்சின்னா வாங்கி சுவைச்சு பாருங்க, அதுல உள்ள நன்மைகள் தெரியும். GMB Mayavaram வாசனை, அப்துல்லா மாயவரத்தான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.